தமிழ்நாட்டில் அதிமுகவை தனிமைப்படுத்துவதுதான் பாஜகவின் நோக்கம் என்றும் அதிமுக அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை அசோக் நகரில் பிற மாநிலங்களில் போட்டியிடும் விசிக வேட்பாளர்களின் பெயர்களை வெளியிட்டு பேசியதை மகாயுத்த மேடை பகுதியில் பார்க்கலாம்.
பாரதிய ஜனதா இங்கே காலூன்றுவதற்கு இடம் தந்து விடக்கூடாது என்பதை பலமுறை நான் வெளிப்படையாக பேசி வந்திருக்கிறேன். இப்போதும் எனக்கு அந்த கவலைதான். ஒரு சராசரி அரசியல் கட்சியாக இருந்தால் நாம் அச்சப்பட தேவையில்லை. அவர்கள் காலூன்றுகிற வேரூன்றுகிற எல்லா மாநிலங்களிலும் வெறுப்பு அரசியல் தலைதூக்கி இருக்கிறது. ஆகவே நாடு திசை மாறி போய்கொண்டிருக்கிறது என்கிற கவலை மேலிடுகிறது. எனவேதான் தமிழ்நாடு அத்தகைய சூழலுக்கு ஆளாகிவிடக்கூடாது என்கிற கவலையில் அதிமுக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவ்வப்போது நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பிற கட்சிகளுக்கு தனி சின்னங்கள் ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு இன்னும் சின்னம் ஒதுக்கப்படவில்லை என்பது உண்மைதான். இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். 30ஆம் தேதி அவர்கள் ஆர்ஓவே நேரடியாக எல்லா கட்சிகளுக்கும் சுயேட்சைகளுக்கும் சின்னம் ஒதுக்க இருக்கிறார்கள். இன்றைக்கு தேதி 24, இன்னும் 6 நாள்கள் தான் எஞ்சி இருக்கின்றன. ஆனால் இன்னும் தேர்தல் ஆணையம் ஏராளமான எதிர்க்கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்காமல் தாமதித்து வருவது அதிர்ச்சி அளிக்கிறது.